மாமா என்ன காலையிலே ரெண்டு பேரும் என் பையனை பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமா ஆமா, உன் பையன் பொல்லாத பையன். எங்க பையனை பார்த்து கூட நாங்க இப்படியெல்லாம் பயப்பட்டது கிடையாதும்மா. பேரனை பார்த்து பயப்பட வேண்டியதா இருக்கு. எதுக்கத்தே பயப்படுறீங்க?
ஆமா மருமோளே, எதுக்கு பயப்படுறீங்கன்னு நீ கேக்குற பாரு. உனக்கும் தானே அவனை பார்த்தாலே உதறுது.
ஐயோ நீங்க வேற மாமா, அவன் எப்படி எப்ப கோவப்படுவானே தெரில. இவனெல்லாம் கட்டிக்க போற பொண்ணு என்ன பாடுபட போதோ எனக்கே தெரியல. இதுல நீங்க அவன் யார் அதிகமா வெறுக்கிறானோ அவங்களோட பொண்ணையே கட்டி வைக்கணும்னு வேற நினைக்கிறீங்க. எல்லாம் இந்த வயசானவளோட ஆசைதாம்மா. நானும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்த்துட்டேன் தேவா அப்படி இல்லை அப்படி இல்லைன்ற மாதிரி. ஆனா அவன் கேட்குற மாதிரியே இல்லை. ஏதோ அவர் எங்களை விட்டு போனதுக்கு காரணமே தேவாதான்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். சரி, அவன் எல்லாம் புரிஞ்சுக்கிறப்ப திருந்தட்டும். அதையெல்லாம் நம்ம நினச்சிட்டு கல்யாண பேச்சையாவது எடுத்தாகணும் இல்லையா? வயசு என்ன ஆயிட்டு இருக்குமா? 29 வயசு ஆயிடுச்சு. 30 வயசு ஆயிடுச்சுனாலே பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். இப்போவுமே ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சாதானே உண்டு.
என்ன கங்கா, ஏன் பேரனுக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்னியா நீ சொல்ல வரா? என் பேரனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு ஆளாளுக்கு கியூல நிக்கிறாங்க. உனக்கு என்னத்த தெரியும்?
ஆமா ஆமா, நீங்க இப்படியே சொல்லிட்டு இருங்க.
நம்ம பரம்பரையிலேயே அவ்வளவு சொத்து இருக்கு. அது போக அவன் தனியாவே சம்பாதிச்சு பெரிய பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்கான். அவனுக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்னியா நீ சொல்றா?
பொண்ணெல்லாம் கிடைப்பாங்க மாமா, ஆனா நல்ல குணமான பொண்ணு கிடைக்கணும் இல்லையா மாமா? அதானே மருமவ எப்படி அழகா யோசிக்கிற பத்தியலா. பொண்ணு கொடுக்கறதுக்கு 1000 பேர் ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி குணமான பொண்ணா இருக்கணுமே. அந்த குணமான பொண்ணை தான் நம்ம தேடணும். அத்தே சொல்லு மருமோளே. நீங்க சொன்னதும் சரிதான் அத்தே. குணமான பொண்ணை தேடணும்னா தேடிட்டே தான் இருக்கணும். அவன் தான் எதுக்கும் பொடி கொடுக்க மாட்டேங்கிறானே. இது என்னமோ கையில தயிரை வச்சுக்கிட்டு வெண்ணெய்க்கு அலைஞ்ச கதையெல்லாம் இருக்கு. என்ன அத்தை சொல்றீங்க நீங்க? உங்க அண்ணன் பொண்ணு இருக்கல்ல மருமோளே, அவளையே பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதுதான். ஐயோ அத்தே, அதை பத்தியும் அரசல் புரசல நான் அவன்கிட்ட பேசிட்டேன். அப்பப்போ பேசும்போதெல்லாம் அடிக்கடி சொல்லுவேன்.
என்னதான் சொல்றான் அவன்?
உங்க பேரனோட முடியல மாமா, அவளை பத்தி ஏதாவது காமினி இருக்காள, அவ அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாம் அவ பேச்சை கேட்டாலே அம்மா எதுக்கு இப்படி தேவையில்லாம அவளை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுறான்.
சரி சரி, அவளை பிடிக்கலனாலும் நம்ம சொந்தத்திலேயே மாலினி இருக்காளே, அவளையாவது பேசி பார்த்தா என்ன? மாலினியும் அவனுக்கு மாமா பொண்ணு முறை தானே, அவளையாவது பார்த்துருக்கலாம். அவளும் நம்மளையே தான் சுத்தி சுத்தி வரா. அவ மனசுலயும் ஏதோ ஆதியை பத்தி கனவு இருக்குன்னு எனக்கு தோணும்.
அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே மாமா. இப்படி அவன் முடிவு எடுக்கிற வரைக்கும் விட்டுட்டே இருந்தா அவன் முடிவு எடுக்க போறதும் கிடையாது. அவனுக்கு கல்யாணம் காட்சின்னு ஒன்று நடக்க போறதும் கிடையாது. இப்பவே சம்பாதிச்சதெல்லாம் அவ்வளோ வச்சிருக்கான். இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பணத்தை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண போறான்?
நம்ம பரம்பரை சொத்துல பாதி அவனுக்கும் பாதி தேவாக்கும் தானே.
ஏங்க பாதி சொத்தை கொடுக்கணும்னாலும் பாவி மாவ நம்மளை தேடி வந்தாதானங்க உண்டு. எங்கேயோ இருந்துட்டு நம்ம கூட கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கவள என்ன சொல்றது? எப்படிங்க அவளால் மட்டும் இப்படி நம்மளை பார்க்காம இருக்க முடிவு? எத்தே, நம்ம புலம்புற மாதிரி தான் அவளும் புலம்பிட்டு இருக்காளோ என்னமோ அத்தை. நம்ம தேவா பத்தி நமக்கு தெரியாதா? கண்டிப்பா மனசுல பாரத்தை வச்சுட்டு வீம்புக்கு உட்காந்துருப்பா. எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லுவா. உன் பையன் நினைக்காம ஒன்றும் நடக்காது. நீயாவது உன் பையன்கிட்ட கொஞ்சம் சொல்லும்மா. ஏன் அத்தை இப்படியெல்லாம் சொல்றிய? நான் சொல்லாம இருப்பேன் அவங்ககிட்ட? நம்ம தேவா பத்தி சொன்னதுக்கு அவன் ரூம்ல இருக்கிற பொருள் மொத்தத்தையும் போட்டு உடைச்சிட்டான். அப்புறம் என்ன பண்றது? அவன் என்னதான் கோபக்காரனா இருந்தாலும் எனக்கு என்னமோ அவன்தான் நம்ம பொண்ணையும் அவ குடும்பத்தையும் கண்டுபிடிச்சி நம்மகிட்ட கொண்டு வந்து சேப்பான்னு நான் நினைக்கிறேங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நீ ஒருத்தி கற்பனையிலேயே வாழு. எது எப்படியோ என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணணும். இனிமேலும் அதை மட்டும் நம்ம தள்ளி போட்டுட்டே இருக்க முடியாது. என்னதான் அவன் பேசினா நமக்கும் கொஞ்சம் பதறும் அப்படின்னு இருந்தாலும் நான் கோவப்பட்டு அவனை கட்டுப்படுத்த முடியாதா என்ன? இனிமே அந்த விஷயத்துல எல்லாம் நம்ம தள்ளி போட்டுட்டு இருக்க முடியாது. அப்புறம் பெரியவங்க நம்ம எதுக்கு இருக்கோம்? வர சொல்லு அவனை. மித்ரா ஃபோன் போட்டு தாத்தா பார்க்கணும்னு சொன்னாருன்னு வர சொல்லு. அடுத்த வாரமே இங்க வந்து இருக்கணும்.
சரிங்க மாமா, நான் சொல்லிடுறேன். நீங்களும் அவனுக்கு ஒரு 8 ஃபோன் பண்ணுங்க.
இல்ல மருமோள, நான் ஃபோன் பண்ணாலே கல்யாணம் பேச்சு எடுக்காத அப்படின்னு கண்டிஷன் போடுறான். அதனாலதான் தாத்தா ஏதோ பத்தி பேசணுன்ற மாதிரி சொன்னாரு அப்படின்னு நீ பொதுவா சொல்லி அவனை வர சொல்லிரு.
சரி மாமா, நான் சொல்லிடுறேன். அத்தை, அப்புறம் இனிதான் மத்தியானம் சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும். போய் வேலையை பார்க்க என்ன? சரி மருமோள, போ போ, போய் வேலையை பாரு. முதல் காதலும் முதல் முத்தமும் ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் ஒருத்தன் நமக்காக தரணும்னு நினச்சிட்டு இருந்தோமே. ஆனால் இதெல்லாம் இவ்வளோ வலுக்கட்டாயமாக ஒருத்தன் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டானே. அதெல்லாம் எவ்வளோ பொக்கிஷம் போல சேர்த்து வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி நடந்துருச்சே. சரி, இதே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசாமல் ரியா மேம் கிட்ட ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஒரு 10 டேஸ் லீவு கேட்டு பார்ப்போம். என்ன வர்ஷினி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை மேம். மேம் நாளையிலேருந்து எனக்கு லீவு கொடுத்துருங்க மேம் ப்ளீஸ். ம் ஓகே வர்ஷினி, நீ மண்டேலேருந்து லீவ் எடுத்துக்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஒர்க் ஷெட்யூல் இருக்குது, ஓகேவா? Okay sure ma'am, thank you ma'am. ம் ஓகே வர்ஷினி. சரி ஓகே, நம்ம பேசாமல் ஸ்டெல்லா கிட்ட சொல்லிடலாம் மண்டையே ஹாஸ்பிட்டல் வரேன்னு. ஸ்டெல்லா சொல்லிடி வர்ஷி, நீ லீவ் கேட்டியா? ஆமாடி, மண்டேலேருந்து 1 வீக் லீவு. அப்போ மண்டேவே நான் உனக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடட்டுமாடி? சரிடி மக்கா. பாத்துடி, டைமுக்கு சாப்பிடு, ஹெல்த்தியாயிரு, ஓகேவா? Thanks D மக்கா. சரி ஓகே, பை வர்ஷி.
காலை கனவினில் காதல் கொண்டேன். கண்விழித்தேன் அவன் காணவில்லை. உன்னை நெஞ்சாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா.
என்ன எல்லாரும் இப்படி மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கீங்க? இப்படி பார்த்துட்டு இருந்தா யாரு தான் பேச ஆரம்பிக்கிறது? அவ்வளோ வேலை இருக்கு எனக்கு. வேலையெல்லாம் விட்டுட்டு அவசரமா வான்னு சொன்னீங்க. வந்து உட்கார்ந்திருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன?
அது இல்ல ஆதி, எதுக்கு இப்போ இப்படி கோவப்படுற?
நான் கோவப்படுறேன்னா உங்ககிட்ட கேட்டேன் அவ்வளவுதான், கோவம்லாம் படலையே.
இங்க பாருடா கண்ணா, இப்படியே இருந்தா போதுமா?
பாட்டி, எதுனாலும் சுத்தி வளைச்சு பேசாம முதல்ல விஷயத்துக்கு வாங்க.
நான் என்ன விஷயம் பேச போறேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ நீங்க இப்ப என்ன விஷயத்த பத்தி பேச போறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அதை பத்தி தான் நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. முன்னாடியே என் முடிவை நான் சொல்லிட்டேன்.
இங்க பாரு ஆதி, உனக்கு இனிமே சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. பொண்ணு பாக்குறோம், கல்யாணத்துக்கு ரெடி ஆயிக்கோ.
தாத்தா என்ன பேசுறீங்க? எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணத்துக்கு ரெடி ஆகுன்னு தான் சொன்னேன். வேண்டாம் வேணுங்கிறத சொல்றதுக்கெல்லாம் உனக்கு உரிமை இல்ல. இவ்வளவு நாளா உன் இஷ்டத்துக்கு விட்டாச்சு, இதுக்கு மேல உன்னை அப்படியே விட முடியாது.
தாத்தா,
உனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு மாலதி, அப்படி இல்லைன்னா காமினியை கட்டிக்க. ரெண்டு பொண்ணுங்கள்ல யாரு வேணும்ன்றது நீயே முடிவு பண்ணிக்க.
What, Malathi and காமினியா?
டேய் டேய், ரெண்டு பேரும் இல்லடா, மாலதி இல்லைன்னா காமினி.
அம்மா
இல்ல ரொம்ப சீரியஸா ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, அதான் கொஞ்சம் ஜில் பண்ணி. சரி இங்க பாரு ஆதி, நீ காமினி மாலதி இவங்க ரெண்டு பேர்ல யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லு. அப்படி இல்லைன்னா உன் மனசுல ஏதாவது பொண்ணு இருந்தாலும் சொல்லு, சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம் உனக்கு. இதுக்கு அப்புறம் உனக்கு டைம் தர முடியாது.
ஐயோ பாட்டி, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு அவங்க ரெண்டு பேருமே பிடிக்கல.
ஏன் ஏன் பிடிக்கல? ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாது?
ஐயோ, நான் சின்ன வயசுல இருந்தே அவங்க கூட தானே வளர்ந்தேன்.
ஏன் சின்ன வயசுல இருந்து அவங்க கூட வளர்ந்தேன்னா கல்யாணம் பண்ணிக்க கூடாதா என்ன?
இங்க பாருங்க, நான் அவங்கள அப்படியெல்லாம் பார்த்ததில்ல.
ஏன் ஏன் எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கீங்க? வேற பொண்ணு பார்க்க போறீங்களா என்ன?
வேற பொண்ணெல்லாம் ஒன்னும் பார்க்க போல. இவங்க ரெண்டு பேருமே வேண்டானா என் பொண்ணு தேவாவோட பொண்ணு எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஷிட். இது பாருங்க தாத்தா, ரெண்டு பேருக்கும் ஒரே விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்க பொண்ணு தேவா பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீங்க நினைச்சு கூட பார்க்காதீங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க அவங்கள கண்டுபிடிச்சாதானே உங்க பொண்ணை நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வைப்பீங்க.
நாங்க எப்படிடா கண்டுபிடிக்கிறது? எங்களை எங்க நீ கண்டுபிடிக்க விடுற? போலீஸ் ஸ்டேஷனுக்கு நானும் வாரம் வாரம் போய் பேசிட்டு தான் வாரேன். அவங்க யாருமே எனக்கு சரியா பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. பணமும் செல்வாக்கும் பேரும் எல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய என்னையே மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரியும் இதுக்கெல்லாம் காரணம் நீதான் எனக்கு தெரியும். அவங்கள தேட விடாம பண்றதும் நீதான் எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதையும் கண்டுக்காம இருக்கேன்.
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலையே.
பாரு பேராண்டி, நீ எப்படி பண்ணுவ என்ன பண்ணுவ எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நான் சொல்றதை கேளு. என் பொண்ணோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றியா?
ஆமா, நான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனா அவங்க ரத்தத்துல மட்டும் சே, நீங்க சொல்றவங்களே என்னால கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது.
ஏன்?
இங்க பாருங்க, திரும்ப திரும்ப ஏன் எதுக்குன்னு என் கோவத்தை கிளறிட்டு இருக்காதுங்க. உங்க பொண்ணு, உங்க அருமை பொண்ணு தான் எங்க அப்பா இல்லாம நாங்க தனியா இருக்கிறதுக்கு காரணம். நான் எங்க அப்பா கூட எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? இப்படியெல்லாம் மொத்த சந்தோஷமும் நாங்க எதிர்பார்க்காத நேரத்துல போனதுக்கு காரணம் உங்க பொண்ணு தான்.
ஓ சரி, ஓகே. என் பொண்ணோட வழி வம்சத்துல வந்தவளை நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். ஆனா அந்த காமினி மாலதி இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கலாமே, அதையும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற?
ஆமாடா ஆதி, மாலதி உன்னையே சுத்தி சுத்தி வாரா. எனக்கு தெரிஞ்சு மாலதி உனக்கு கரெக்டான ஜோடியா இருப்பா. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது.
இங்க பாருங்கம்மா, எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இதுல உன் இஷ்டத்தை இனிமே எதிர்பார்க்க முடியாது. அடுத்த மாசமே நல்ல நாளா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஐயோ, அடுத்த மாசமே எல்லாம் என்னால கண்டிப்பா முடியாது. எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு.
என்னடா வேலை இருக்கு? அதான் அவ்வளோ சம்பாதிச்சு வச்சிருக்கே, அப்புறம் என்ன?
பத்தாது பாட்டி, பத்தாது.
பத்தாது பத்தாதுன்னு சொல்லி இவ்வளோ சம்பாதிச்சு என்னடா பண்ண போற? அதை அனுபவிக்கணும்னு உனக்கு தோணலையா பாரு. வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது? 6 மாசத்துக்கு மேலே ஆகுது. இந்த வயசான எங்களை விட்டுடு, பெத்த தாயாவது பார்க்கணும்னு உனக்கு தோணுதா?
பார்க்கணும்னு தோணாமலே உங்களெல்லாம் அங்க வந்து தங்க சொல்லி எத்தனை வாட்டி கேட்டேன். என்னமோ இந்த வீட்டுலதான் உங்க சொத்து மொத்தமா கொட்டி கிடக்குற மாதிரி இந்த வீட்டுலதான் இருப்பீங்கன்னு சொல்றீங்க.
இது என் பையன் வாழ்ந்த வீடு. இந்த வீட்டில் தான் நாங்கள் சாகுற வரைக்கும் இருப்போம். அதனால தான்.
ஆனா உனா இப்படி ஒண்ணு சொல்லிருங்க. அங்க நானும் தனியா தானே இருக்கேன். வந்து என் கூட தங்குனாதான் என்னவா? ஒரு வீட்டை கட்டி முடிச்சுட்டு அப்படியே இருக்கு, இன்னும் கிரக பிரவேசம் கூட பண்ணல.
நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்கோ. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணு கையால தான் அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணணும். அப்புறம் உன் கூடவே நாங்கள் தங்கிக்கிறோம்.
ஏன் கல்யாணம் பண்ணாதான் என் கூட தங்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன?
ஏண்டா பெரிய பிஸ்னஸ் மேன்னு சொல்ற, இப்படி ஏட்டிக்கு போட்டியா சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க?
பாரு ஆதி, நான் சொல்றத முதல்ல தெளிவா கேட்டுக்கோ.
என்ன தாத்தா சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு டைம் இல்ல.
இங்க பாரு, கல்யாணத்துக்கு ரெண்டு பொண்ணுங்களோட ஜாதகத்தையும் கொண்டு போய் நாங்க பாக்குறோம். யாருக்கு ஜாதகம் நல்லா பொருந்திருக்கோ அவங்களையே பேசி முடிக்கிறோம்.
ஓ,
பேசி முடிக்கிறது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கும் நாள் குறிக்கிறோம். கல்யாணத்துக்கு ரெடியா வா. நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு வர்றது உன் கல்யாணத்துக்காக தான் இருக்கணும். அதை மட்டும் நான் சொல்லிட்டேன். கல்யாணத்தை நாங்க இந்த ஊர்லயே சிம்பிளா நடத்திடுறோம். அப்புறம் ரிசப்ஷன் வேணும்னா நீ பெருசா உன் பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு எல்லாம் சேர்த்து சொல்லி அங்க வச்சு நடத்திக்கோ. கிராமத்துக்கு வந்து அவங்களும் கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதனாலதான்.
நான் இன்னும் கல்யாணத்துக்கே ஒத்துக்கல, அதுக்குள்ள நீங்க கல்யாண ஃபங்க்ஷன் வரைக்கும் யோசிச்சிட்டீங்களா?
இங்க பாரு ஆதி, இந்த மாதிரி நக்கல் நையாண்டி எல்லாம் என்கிட்ட வேணாம், தோலை உரிச்சிருவோம் பாத்துக்க. வயசாயிருச்சுனாலும் நான் உனக்கு தாத்தா தான், அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
உனக்கு டைம் கொடுத்ததெல்லாம் போதும். 2 வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது 1 இயர் டைம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுதான் இவ்வளவு நாள் ஆச்சு.
ஐயோ தாத்தா, எனக்கு 1 இயர்லாம் ஒன்றும் வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க.
6 மாசம்லாம் கிடையாது.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, என் செல்ல தாத்தாலாம்.
சரி சரி, ஒரு 3 மாசம் டைம் கொடுக்குறேன். இந்த 3 மாசத்துக்குள்ள அந்த 2 பொண்ணுங்களை யாரையாவது ஒருத்தங்களை நீ கல்யாணம் பண்ணிக்க முடிவு சொல்லணும், அவ்வளவுதான்.
ச்சே கடுப்பு, இதுக்கு தான் வர சொல்லுவாங்கன்னு நான் அப்பவே நினைச்சேன். அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. என்னவோ பண்ணி தொலைங்க. என்ன மேடம், எதுக்கு டல்லா உட்காந்துருக்கீங்க?
சாரி சார், நீங்களா? வாங்க.
ஏய் உட்காரு உட்காரு யாழு, எதுக்கு இப்ப எலும்ப பாக்குற? அந்த மரியாதையெல்லாம் வேண்டாம்.
ஐயோ, மரியாதைக்கெல்லாம் ஒன்றும் எலும்பல, சும்மா அப்படியே தள்ளி போலான் தான்.
ஏன் யாழினி எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எடக்கு மடக்காவே பேசிட்டு இருக்க?
நீங்களும் அப்படிதானே, எப்பவுமே என்ன கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஐயோ, நான் இனி உன்னை கிண்டல் பண்ணவே மாட்டேன், போதுமா?
ஓ, அத தண்ணியில வேணா எழுதி வச்சுக்கிறேன்.
நம்புமா யாழு, நீ எப்ப பாரு எல்லாத்துக்குமே என்ன இப்படி சொல்லிட்டே இருக்காத. இந்த மாமனுக்கு மனசு கஷ்டமா இருக்காதா?
எது மாமனா? என்ன சார் பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு.
ஐயோ, நான் ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன், அதே பிடிச்சி பேசிட்டு இருக்காத. சும்மா தான் சொன்னேன், போய் வேலையை பாரு. மற்றவங்க மனசை மட்டும் எதுவுமே புரிஞ்சுக்காத. உன் வாய் மட்டும் பாரு 3 முழத்துல. ஏய் யாழினி, உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ஒன்றும் இல்லை, ரெண்டு வேணாலும் கேளுங்க. என்ன சார் பலமான யோசனையில இருக்கீங்க? என்ன கேட்கணும் அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
எப்படி தெரியும் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன்னு?
அதான் மூஞ்சி அஷ்ட கோணலா போகுதே, அப்புறம் என்ன? அதனாலதான் எதையோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சேன்.
இதையெல்லாம் மட்டும் கரெக்டாக கண்டுபிடி. ஆனால் மற்றவங்க மனசுல இருக்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிடாத.
உங்க மனசுல அப்படி என்னதான் சார் இருக்கு? மனசுல இருக்கிறது மனசுல இருக்கிறதுன்னு அடிக்கடி சொல்றீங்களே தவிர சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
அது அது வந்து யாழினி,
ம்,
நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
இவ்வளவு நேரம் பேசாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேசிட்டு தானே இருக்கீங்க. பேசுங்க, கொஞ்சமாவோ நிறையாவோ பேசுங்க. பேசுறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் பேசுவேனா, அதனாலதான் ஏட்டிக்கு போட்டிக்கு பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது இல்லையா?
யாழினி
ம், சொல்லுங்க.
ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும் எனக்காக வெயிட் பண்ணுறியா? ஷிஃப்ட் முடிச்சிட்டு.
உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு நான் என் பஸ்ஸை மிஸ் பண்றதுக்கா?
இல்லை, ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் ப்ளீஸ்.
நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு சார் பேசணும்?
ப்ளீஸ் யாழினி, புரிஞ்சுக்கோ. இந்த வயசில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கண்டிப்பாக உனக்கு புரியும். எனக்காக பார்க்கிங்கில் வெயிட் பண்ணு. ஷார்ப்பாக 6 o'clock நான் வந்துடுறேன்.
ஐயோ, நான்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். எதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு?
அது ஒர்க் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான்.
ஏன் சார் ஒர்க் பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு ஆஃபீஸ் டைம்லயே டிஸ்கஸ் பண்ணிக்கலாமே.
இது கொஞ்சம் ஓவர் டைம் ஒர்க்கு தான், வெயிட் பண்ணு, அவ்வளோதான்.
நான் மாட்டேன்பா.
அப்படின்னா இன்னைக்கு உனக்கு ஆப்சன்ட் தான். தெரியும்ல, நான் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ அட்டண்டன்ஸ் எல்லாமே என் கண்ட்ரோல் தான்.
சார் ஏன் சார் இப்படி படுத்துறீங்க?
படுத்துறதெல்லாம் இல்லை. ஷார்ப் 6 o'clock wait பண்ணு, நான் வரேன். ஓய், வெயிட் பண்ணுறியா இல்லையா?
சரி சரி, வெயிட் பண்றேன். நீங்க இப்ப கிளம்புங்க, எல்லாரும் நம்மளையே தான் பாக்குறாங்க.
<laughs> பார்த்தா என்ன, பார்த்துட்டு போட்டுமே. ஐயோ, முறைக்காத கண்மணி, கிளம்பிடுறேன். ஐயையோ, இவன் வேற இங்கே நின்றுட்டு இருக்கானே, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ.
டேய், கம் டு my cabin.
ச்சே, இவன் வேற யாரையும் லவ் பண்ணவும் மாட்டான், நம்மளையும் லவ் பண்ண விட மாட்டான். இவன் கூட இருக்கிற வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியா தான் இருந்து சாக வேண்டியது. இன்னைக்கு மட்டும் லவ் பண்ணாத, அது பண்ணாத, இது பண்ணாத நீ ஏதாவது சொல்லட்டும், அப்ப இருக்கு. அதோட நானும் கேட்குறேன், நீ லவ் பண்றதை தவிர வேற எல்லாத்தையும் பண்ணுவ, நாங்க அப்படியே பார்த்துட்டு நிக்கணுமான்னு கேட்குறேன். டேய், எதுக்குடா இப்ப கூப்பிட்ட?
அவங்க கேபின்ல நீ என்னடா பண்ணிட்டு இருந்த?
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? சும்மா ஆஃபீஸ் விஷயமா பேசிட்டு இருந்தேன்.
டேய் இங்க பாரு, என்கிட்ட இந்த மாதிரி குரங்கு வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காத, தயவு செஞ்சு சொல்லு. யாழினிய லவ் பண்றியா?
எஸ்.
அதை பத்தி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
நீ லவ் பண்றதை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டாடா இருக்க?
டேய் இங்க பாரு, நான் கொலை காண்ட் ஆகிடுவேன் இந்த மானச மனசுல வச்சுட்டு என்கிட்ட ஏதாவது பேசினீன்னா.
ஓஹோ சார், அப்படி வரீங்களா?
டேய் டேய், அடிச்சு செவுளெல்லாம் பேத்துருவோம் பாத்துக்கோ.
இப்போ எதுக்குடா சம்மந்தம் இல்லாம கோவப்பட்டுட்டு இருக்க? நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணு பார்ப்போம்.
என்ன?
நான் இப்போ வர்ஷினியை பத்தி ஏதாவது சொன்னேன்னா நீ பாட்டுக்கு வருவ, நீ பாட்டுக்கு அவ பத்தி பேசுவ, அதுக்கப்புறம் நீ பாட்டுக்கு கோவப்படுவ.
சப்பா நிறுத்துடா உன் பேச்ச. நான் உன்னை கேட்டது தப்பு தான், போ போய் தொலை. டேய் ஒரு நிமிஷம், அப்புறம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
சொல்லு மச்சி.
இந்த ஆபீஸ்க்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு. அதனால அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீட்டுல போய் முறைப்படி பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு இங்க கேண்டீன்ல அங்க இங்கன்னு ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது, அங்கங்க மீட் பண்ணி பேசுறது, ஒர்க் டைம்ல அந்த பொண்ணை போய் டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நான் டென்ஷன் ஆயிருவேன் பாத்துக்கோ.
ஓஹோ, அதே தாண்டா நானும் சொல்றேன். இந்த ஆஃபீஸ்க்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு. அதனால எம்டின்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றது, அந்த பொண்ணை பார்க்கணுன்றதுக்காக சைன் போடுறதுக்காக அடிக்கடி யாரையாவது கூப்பிடுறது, அவங்கள அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்க வைக்கிறது, ரூம்ல இருக்கும்போது கையை பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படியெல்லாம் வச்சுக்காத. நானும் மனுஷனா இருக்க மாட்டேன்.
அப்புறம் சார் என்ன பண்ணுவீங்களோ?
நான் என்ன பண்றது, எல்லாத்தையும் நீ தானே பண்ற, நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான்.
போ போய் வேடிக்கை பாரு. அதே மாதிரி இன்னைக்கு ஷார்ப்பா 6 o'clock நம்ம ரெண்டு பேரும் வெளியில கிளம்பணும். ஓகேவா சார்?
டேய் டேய், ஏன்டா உனக்கு என் வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண விட மாட்டியாடா? இப்பதானடா அந்த பொண்ணுகிட்ட ஷார்ப்பா 6 o'clock வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ள உனக்கு பொறுக்காதா? என் காதல்ல மண் அள்ளி போடணும்னு திருவியாக்கும்.
டேய் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க பாரு, ஷார்ப்பா 6 o'clock நம்ம ரெண்டு பேரும் வெளியில போகணும்.
முடியாது போடா.
ஓ, அவ்வளோ ஆயிடுச்சா? காதலா நட்பா இப்பவே முடிவு பண்ணு.
டேய் டேய், இந்த டயலாக் எல்லாம் நான் தளபதி மூவிலே பார்த்துட்டேன். நீ அந்த பக்கம் ஓரமா போய் நின்று காலம் பூரா உன்னை கட்டிட்டு அழ சொல்றியா? எனக்கும் வாழ்க்கையில கலர்ஃபுல்லா ஏதாவது நடக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன?
ஓ, அப்போ நான் வேணாமா?
உன்னதான் 1000 பொண்ணுங்க சுத்தி சுத்தி வராங்களே, ஆனாலும் கண்டுக்க மாட்டேங்கிற. கண்டுக்காதவங்கள தான் தேடி உன் மனசு போகுது.
டேய் போடா, போய் தொலை.
ஏய் வர்ஷிமா.
சொல்லு யாழு.
அது இல்லை வர்ஷிமா, இன்னைக்கு மட்டும் என் கூட கிளம்பி வரையாடி ப்ளீஸ்.
என்ன ஆச்சுடி?
ஒன்றும் இல்லை, எனக்கு என்னமோ நீ என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
நான் உன்கிட்ட பேசலன்றது சில காரணத்துக்காக தாண்டி. அதுக்காக நான் உன்னை வெறுத்தெல்லாம் ஒதுக்கலை. எப்போவுமே என்னோட நினப்பு உன் கூட தான் இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத. ரொம்ப நேரம் ஆஃபீஸில் நின்றுட்டு என்கிட்ட பேசாதடி மக்கா, அப்புறம் உனக்கும் தான் பிரச்சனை. அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ்.
சரிடி மக்கா, நீ எது பண்ணாலும் ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும். நான் உன்னை புரிஞ்சுக்கிறேன்.